மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனித வாழ்விலே அடிக்கடி நமக்கு வருகின்ற ஒரு தொல்லை நமது எதிர்காலத்தை பற்றிய கவலை. எதிர்காலத்திலே தொழில் ரீதியாக எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய குடும்பம் எப்படி அமையும், என்னுடைய வாய்ப்புகள் எப்படி இருக்கும், என்னுடைய பெருமையும் புகழும் எப்படி இருக்கும் என்று எதிர்காலத்தை பற்றி நாம் இப்போதே கணக்கு போட்டுக்கொண்டு இந்த நிகழ்காலத்தையும் இழந்து வரப்போகிற எதிர்காலத்தையும் இழக்கப் போகின்ற மனிதர்களாக நாம் இருக்கிறோம். இன்றைக்கு நிறைய பேர் அப்படி இருப்பதை பார்க்கிறோம். இதோ இப்படி இருக்கும் நம்மை பார்த்துதான் பெடல் என்ற இந்த அறிஞர் அழகாக இப்படி சொல்லுகின்றார். If I am faithful to the duties of the present, God will provide for the future. அதாவது எனது இப்போதைய கடமைகளை நான் உண்மையுடன் செய்தால் கடவுள் என் எதிர்காலத்திற்கு தேவையானதை அருள்வார். ஆம் நண்பர்களே, வாழ்க்கை என்பது நிகழ்காலத்தில். நேற்று என்ன இருந்ததோ அது கடந்துவிட்டது. நாளைக்கு என்ன வரப்போகிறதோ அது இன்னும் வரவில்லை. இப்போது என் கையில் இருப்பது எனது நிகழ்காலம். எனவே எனது இப்போதைய கடமைகளை உண்மையுடனும் நேர்மையுடனும் திறமையுடனும் நான் செய்தால் வரப்போகிற எதிர்காலம் அது தானாகவே நல்லதாக அமையும். அதனால தான் ஆண்டவர் இயேசு ஒரு முறை சொல்லியிருக்கிறார், எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுவதால் உங்களுக்கு என்ன பயன்? எதிர்காலம் நாளையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாளை தன்னை பற்றி கவலைப்படும் என்று. அது எப்படி நாளை தன்னை பற்றி கவலைப்படும் என்று? அதுதான் இங்கே இந்த அறிஞர் குறிப்பிடுவது. இப்போதைய கடமைகளை நான் உண்மையுடன் ஆற்றலுடன் திறமையுடன் செய்தால் என் எதிர்காலத்துக்கு தேவையானதையெல்லாம் கடவுள் பார்த்து கொள்கிறார், அவர் அருளுகின்றார். அவர் என்னிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் இன்று எனது கடமைகளை, பணிகளை, வேலைகளை நாம் உண்மையோடும் நேர்மையோடும் நல்ல மனதோடும் செய்ய வேண்டும் என்பதே. எனவே எதிர்காலத்திற்கான கவலையை மறந்து நிகழ்காலத்திலே முழுமையாக உங்களை ஈடுபடுத்தி அன்போடு வாழுங்கள், வெற்றியோடு இருங்கள். உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.